சீர்காழி அருகே காரைமேடு ஒளிலாயத்தில் ராஜேந்திர சுவாமிகள் குரு பூஜை விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு பதினெட்டு சித்தர்கள் ஒளிலாயத்தில் ராஜேந்திர சுவாமிகள் ஏழாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி, உலகத்தில் தனம் தானியம் வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும் ஸ்ரீ குபேர மகாலட்சுமி மகாயாக வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிமுக மாவட்ட கழக செயலாளர் பவுன்ராஜ் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதி, சக்தி, சீர்காழி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், பொறியாளர் மார்க்கோனி, அதிமுக மாவட்ட நிர்வாகி பக்ரிசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் திருமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நாடி செல்வ முத்துக்குமரன், நாடி செந்தமிழன், நாடி மாமல்லன், நாடி பரதன் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். முன்னதாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.